எல்லோருக்கும் வணக்கம். மிக்ஜாம் புயலினுடைய கோர தாண்டவத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சென்னை மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆளும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதன் காரணமாகவே இவ்வளவு பெரிய பாதிப்பு உருவாகி இருக்கிறது என்று அனைவருமே சொல்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவு ஆளும் கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்க வேளையில ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரிதாக எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை. இல்லை, இதற்கு முந்தைய காலகட்ட ஆட்சியில நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலகட்டத்துல நம்ம எப்படியெல்லாம் செயல்பட்டோம் அப்படின்றத சொல்லக்கூட, விளக்கி சொல்லக்கூட அவருக்கு நேரம் போதவில்லையா, இல்ல வேற ஏதேனும் உள்நோக்கத்துடன் அதை தவிர்த்து விட்டாரா என்று தெரியவில்லை. ஆகையினால இதை ஒரு கேள்வியாக வைத்து மக்களுடைய கருத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய NERMAIYINKURAL YouTube channel வாயிலாக ஒரு கேள்வியை முன்வைத்தோம். அதுல 2016ஆம் ஆண்டு வர்தா புயலால் சென்னை பாதிக்கப்பட்ட போது நாங்கள் சிறப்பாக செயல்பட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லவில்லை, அதை தவிர்த்து போவதன் நோக்கம் என்ன அப்படின்ற கேள்வியை வந்து நம்ம முன் வச்சிருந்தோம். அதற்கு 4 ஆப்ஷன்கள் வந்து கொடுத்திருந்தோம். முதலாவது ஆப்ஷனாக ஓபிஎஸ் அவர்களுக்கு நல்ல பெயர் கிடைத்துவிடும் என்பதற்காக அவரை வந்து அதை பத்தி பேசாம இருக்கிறாரு அப்படின்னு முதல் ஆப்ஷனாகவும், இரண்டாவது ஆப்ஷனாக நிர்வாகிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இது போன்ற ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம வந்து ஓபிஎஸ் அவர்களை பற்றி பேசுவதோ இல்லை முந்தைய காலகட்ட ஆட்சிகளை பற்றி பேசுவதோ நல்லதாக இருக்காது என்று சொல்லி அவர் வந்து தவிர்த்திருக்கலாம். மூன்றாவதாக 2016ஆம் ஆண்டு ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்ததால் அந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசக்கூடாது என்பதற்காக அவர் தவிர்த்துட்டு போயிருக்கலாம். நான்காவதாக கருத்து ஏதும் இல்லை என்று 4 ஆப்ஷன்கள் கொடுத்திருந்தோம். இதுல மக்கள் அதிகமான அளவு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் 2016ஆம் ஆண்டு வர்தா புயல் வந்த பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சிறப்பாக செயல்பட்டதை சொல்லவில்லை என்பதற்கு 64% மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் 2016ஆம் ஆண்டு முதலமைச்சராக இருந்தது ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்ப அந்த 2016ஆம் ஆண்டு அந்த புயலை பற்றி பேசும் பொழுது அவர் செயல்பட்ட விதத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆக அன்று வந்து ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சராக செயல்பட்டவருக்கு தான் இன்று நாம் வந்து துரோகம் செய்திருக்கிறோம் என்பதை நாமே வந்து எங்க அப்பன் குடுதலுக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்வது போல ஆகிவிடும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை தவிர்க்க பார்க்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாவது இடத்திற்காக 29% மக்கள் சொல்லியிருக்கக்கூடியது ஓபிஎஸ் அவர்களுக்கு நல்ல பெயர் கிடைத்துவிடும். ஆமா, உண்மைதானே. இன்றே வந்து கட்சி இரண்டாக துண்டாக துண்டு துண்டுகளாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உள்நோக்கத்தின் காரணமாக பிளவுபட்டு கிடைக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில 2016ல வந்து வெகு சிறப்பாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் செயல்பட்டாங்க அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொது வெளியில சொல்லுவாரா? ஆனா எஸ்பி வேலுமணி அண்ணன் அவர்கள் கூட இப்ப இடையில ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாரு, 2016ல நாங்க வந்து இது போன்ற ஒரு அசாத்தியான சூழ்நிலையில இயற்கை பேரிடர் காலங்கள்ல மிகச் சிறப்பாக செயல்பட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பெயரை அவர் வந்து குறிப்பிடல. ஏன்னா அன்றைய காலகட்டத்துல அமைச்சராக இருந்தவர் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள். ஐயா அவர்கள் பெயரை தவிர்த்து விட்டு ஆனால் நாங்கள் செய்த விஷயங்களை பூரா சொல்றோம்னு சொல்றாரு. அதிலே மக்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய நிர்வாக திறன் என்ன என்பது. ஏன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பற்றி பேச பயப்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? அவரை பொறுத்தவரை கட்சிக்கு ஒற்றை தலைமையாக வர வேண்டும், தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து தப்பிக்க வேண்டும்.
கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் துளி கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல கிடையவே கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இரண்டாக பிரிந்திருக்கக்கூடிய அணிகள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து ஓபிஎஸ் அவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார் என்ற வார்த்தையை முன்வைத்து விட்டார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கையானது முடிவுக்கு வந்து விட்டதாகத்தான் அர்த்தம். அதனால அவர் எந்த அளவுக்கு இதை வந்து மூடி மறைத்து திராவிட முன்னேற்ற கழக அரசையும் எதிர்க்காம, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்த விஷயங்களையும் வந்து சொல்லாம, டிஎம்கேவனுடைய கைக்கூலியாக கைப்பாவையாக இங்கே வந்து பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய சொந்த மாவட்டத்திற்கு சென்று விடுகிறார். ஒரு விழாவில் கலந்து கொள்வதற்காக, அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய தலைவர் அவர்களுடைய விழாவில் கலந்து கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்று விட்டார். ஆனால் களத்தில் நின்று களமாடியது யார்? களத்தில் ஓபிஎஸ் என்ற ஹேஷ்டேக் கூட மிகவும் பிரபலமானது. ஒரு ஆளும் கட்சிக்கு நிகராக ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவே தன்னுடைய செயல்பாடுகளை அனைத்தையும் துரிதப்படுத்தி சென்னையில பல்வேறு இடங்கள்ல நிவாரணப் பொருட்கள் வழங்குவது என்ன, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுப்பது என்ன என்று தொடர்ச்சியாக அவருடைய களப்பணி 3 நாட்களாக, ஏறக்குறைய 3 நாட்களாக சென்னையே வட்டமடித்துக் கொண்டிருந்தார் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள். ஏன்னா அவர் அம்மா அவர்களுடைய வளர்ப்பு, ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எப்படி கையாள வேண்டும், எப்படி மக்களோடு மக்கள் நாம் நிற்க வேண்டும், ஆட்சியில் இருந்தாலும் சரி ஆட்சியில் இல்லாவிட்டாலும் சரி மக்களுடன் நம்மளுடைய பணி என்றுமே தொடர்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பது போல அம்மா அவர்களுடைய ஒரு மாணவனாக மீண்டும் ஒரு முறை தன்னை நிரூபித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள். மூன்றாவதாக நிர்வாகிகளை தக்க வைத்துக் கொள்ள என்று ஒரு 4% மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஏன் யாரையும் பகைச்சுக்கிறோம், நம்ம கூட இருக்க நிர்வாகிகளை மட்டும் தக்க வச்சு கொண்டாலே போதும், இதுல போய் நம்ம போய் கருத்து சொல்லி அதுக்கு ஒரு எதிர்வினை வந்து அதனால நமக்கு பாதிப்பு வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஏகப்பட்ட சட்ட சிக்கல்களை சந்திச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் பாஜக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில போய் மாட்டியிருக்கிறோம். இன்னொரு பக்கம் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களை தவறுதலாக நீக்கி விட்டோம் என்று நமக்கு அரசியல் எதிர்காலம் என்பதை கேள்விக்குறியாக ஆகிவிட்டது என்று சொல்லி இன்னொரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாரு. இருக்கக்கூடிய நிர்வாகிகளே பல அணிகளாக இருக்கிறாங்க. KP Munusamy ஒரு அணியாக இருக்கிறாரு, CV Shanmugam ஒரு அணியாக இருக்கிறாரு, SP Velumani அவர்கள் ஒரு அணியாக இருக்கிறாங்க, விஜயபாஸ்கர் அவர் ஒரு அணியா இருக்கிறாரு, RB Udhayakumar ஒரு அணியா இருக்கிறாரு, ராஜேந்திர பாலாஜி ஒரு அணியா இருக்கிறாங்க. இது போல பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வந்து தவிர்த்திருக்கலாம், இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4% மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக கருத்து ஏதும் இல்லை என்று ஒரு 3% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி எங்களுக்கு என்னப்பா கவலை, அவர் அரசியலில் இருக்கிறாரா என்றதே எங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டுதான் தெரியுது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து இந்த கருத்தை வந்து எளிமையாக கடந்து போயிருக்கிறாங்க என்றுதான் நம்ம வந்து சொல்ல வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் ஒருங்கிணைந்த அதிமுக இருக்குமே ஆனால் அது தமிழக மக்களுக்கு நல்லது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யக்கூடிய தவறுகளை ஒரு எதிர்க்கட்சியாக சுட்டி காண்பிக்கக்கூடிய அந்த அதிகாரம் முழுமையான ஒரு அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அதுக்குண்டான குரலை கொடுக்கும். விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல வரும். 2024 கழக ஒருங்கிணைப்பாளர் தலைமையில தான் தமிழகத்துல கூட்டணி அமையும். 2026 தமிழக முதலமைச்சராக கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமர்வதை ஒரு எடப்பாடி பழனிசாமி அல்ல, 1 கோடி எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் தடுக்க இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.